வணக்கம், welcome to tasty Indian Samayal. இந்த பதிவில் இந்த வருஷம் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண இடியாப்பம் புட்டெல்லாம் செய்கிறதுக்கான மாவில் எப்படி இடியாப்பம் செஞ்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். மாவு ப்ரிப்பரேஷன் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு 1 லிட்டர் அளவு தண்ணி கொதிக்க வைக்கிறோம். அந்த தண்ணியிலேயே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, கூடவே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து தண்ணியை கொதிக்க வைக்கிறோம். கொதி வர டைமில் ஒரு தேங்காய் பீஸ் பீஸாக கட் பண்ணி மிக்சரில் திருகிக்கிறோம். கூடவே 5 ஏலக்காய் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இடியாப்பம் மேலே தூவி சாப்பிட தேங்காய் ஏலக்காய் துருகல் ரெடி பண்ணிட்டோம். இப்போது 2 டம்ளர் மாவு எடுத்துக்கிறோம். இடியாப்பம் பிழியறதுக்கு 2 விதமான அச்சு இருக்கும். ஒன்று மெட்டல் அச்சு, இன்னொன்று மர அச்சு. ஃபஸ்ட்டு எல்லா விதமான மெட்டல் அச்சுலையும் இந்த மாதிரி சின்ன சைஸ் துளை இருக்கிற அச்சு தட்டு இருக்கும். ஆனால் இந்த தகடு ஓமப்பொடியெலாம் செய்கிறதுக்கு தான் நல்லா இருக்கும். இடியாப்பத்தை இந்த தகடில் செஞ்சால் மெலிசா நூல் மாதிரி இருக்காது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இந்த மர அச்சில் இருக்கிற துளையும் அதே சைஸ் மாதிரி சின்னதாக தான் தெரியும். ஆனால் ரொம்ப குட்டியான துளைங்க. இதில் இடியாப்பம் பிழிஞ்சால் ரொம்ப ரொம்ப மெலிசாக நூல் மாதிரி சூப்பராக பிழியும். நாங்கள் இந்த 2 அச்சுலையும் பிழிஞ்சு காட்டுறோம் பாருங்கள். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் இந்த மாதிரி ஊற்றி கிளறிக்கணும். நல்லா சாஃப்டாக பிசையணும். ரொம்ப சுடும், கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கிறோம். அப்புறம் தண்ணி கையில் நனைச்சி உடனே டக்குன்னு ஒன்றா பிசைஞ்சிக்கிறோம். சூடாக இருக்கிறச்சியே இடியாப்பம் பிழிஞ்சிடணும். அப்போ தான் கை வலிக்காது. ஆறிடுச்சுன்னா அச்சு ப்ரெஸ் பண்ணுறச்ச ரொம்ப டைட்டாக இருக்கும், கை ரொம்ப வலிக்கும். மர அச்சில் பிழிஞ்சிட்ருக்கோம். எவ்வளோ மெலிசாக இருக்குது பாருங்கள். இப்போ மெட்டல் அச்சில் பிழிஞ்சு காட்டுறோம். டேஸ்ட் வைஸ் ரெண்டுமே ஒன்று தான். மெட்டல் அச்சில் பிழிஞ்சாலும் சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் மர அச்சில் அதை விட சாஃப்டாக மெலிசாக பொல பொலன்னு இருக்கும். உங்களுக்கே நாங்கள் பிழிஞ்சு காட்டுறச்சு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வைக்கிறோம். போன வீடியோவில் இதே மாவில் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பதிவிட்டிருந்தேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்கள். இப்போது இடியாப்பத்தை நடுத்தட்டு இல்லாட்டி மேல் தட்டில் வச்சு நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் மூடி போட்டு ஃபுல் ஃப்ளேமில் அந்த ஆவிலேயே நல்லா வேகட்டும்.
அடித்தட்டில் வச்சா கொதிக்கிற தண்ணி பட்டு இடியாப்பம் கரைஞ்சி குழ குழன்னு ஆகிடும். இப்போது 5 நிமிஷம் ஆகிருச்சு. இடியாப்பத்தில் தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு எடுக்கிறோம். அப்போ தான் கையில் ஆவி அடிக்காமல் இருக்கும். சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆகிருச்சு. அடுத்த இடம் போட்டுடலாம். நல்லா மெலிசாக வந்திருக்கு பாருங்கள். இது மர அச்சில் பிழிஞ்சுது. இப்போது இதில் தேங்காய் ஏலக்காய் துருகலோட சர்க்கரை போட்டு சாப்பிட ரெடி பண்ணுறோம். உங்கள் டவுட்ஸ் அண்ட் ரிவ்யூஸை கமெண்டில் பதிவிடுங்க. அடுத்த இடம் ரெடி ஆகிருச்சு. இது மெட்டல் அச்சில் பிழிஞ்சுது. இதுவும் சூப்பராக சாஃப்டாக தான் இருக்குது. இந்த இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட வைக்கிறோம். இந்த Tasty Indian Samayal சேனலில் நாங்கள் பதிவிடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே காட்டணுன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அடுத்த பதிவில் பூர்ண கொழுக்கட்டை இதே மாவில் எப்படி செஞ்சுருக்கோங்கிறத பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.